வேலカリ புருஷா தெரியறாலே ஆ பேச ஆ ஹ் விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்கே என்னதை உன் பிரச்சனை

லண்டன்ல இருந்து தமிழ்நாடு வந்தா இதான் ஒரே ப்ராப்ளம் ஓவர் ஷோட்டிங் ஆகுது பிரபு கிவ் மீ ஒன் சிகரெட் எஸ் பாஸ் எஸ் பாஸ் பாஸ் யூ வாண்ட் திஸ் ஒன் லார்ஜ் ஓகே பாஸ் டேக் இட் திஸ் என்ன சார் இது பொம்மையா யூ ஆர் ஸ்டூபிட் ஆமா பிளாட் பார்த்தல இது எடுத்தால 2000 ரூபாய்க்கு வாங்குன பொம்மை போய் 1.5 லட்சம் பவுண்ட்ஸ் கொடுத்து லண்டன்ல வாங்குன லேடி ரோபு தெரியுமா பொம்பளையா கொண்டு குட்டி எல்லாம் பெத்துக்குமா ஆமாயா கூட்டு போய் குடும்பம் நடத்தேன்

I have come from London. Husband Red Brick, dille, friend. I am a from London. friend. a England. By the the way, where where is my my room? And and are the young queens, Puja and <laughs> Oh my god! Stop! ஏர்போர்ட்ல சூட்ல போட்டு கிக் பாட் பண்ணிட்டு அடியில் இருக்கு தயாரித்து வச்சுருக்க கைப்பிடி இல்லீங்களா கைப்பிடி இல்லையா நீடிக்க முன்னாடி கால் புடியா சென்ஸ்லாம் பேசுறியே ஆமா வாட்ஸ் யுவர் நேம் குப்பங்க கூப்பன் இல்ல இல்ல குப்பன் குப்பன் குப்பே குப்பை தொட்டி டஸ்ட் கரெக்ட் அது மண்ணாங்கட்டி இது குப்பே கரெக்ட் ஃபேமிலி பாடி நிறுத்து பா நான் அப்பா உள்ளே பாத்துட்டு இருக்கேன் நடு வீட்ல வந்து உட்கார்ந்து சீரட் படிச்சிட்டு இருக்கேன் தண்ணி அடிச்சிட்டு இருக்கேன் இவனை பாத்து குப்பே வேற காரம் அது இது சொல்லிட்டு இருக்கேன் இவனை யாரை நினைச்ச யாரு இந்த வீட்டு மாப்ளே மாப்ளே ஆ சன்னில்லா மை காட் இந்த ஊர்ல வேற எல்லாம் மாப்ளே வச்சுக்குவீங்களா நீங்க டோன்ட் ஆப் இதுல ஹு இஸ் பூஜா ஹு இஸ் தேஜா நான் பூஜா ஹி இஸ் தேஜா யூ குரங்கு யூரின் ல செய்த பார் இன்சென்ட்

காலேஜ் गर्ल्स கிட்ட ஒரு இன்சல்ட்ரா ஃபீல் பண்ணறேன் இட்ஸ் ஆல்ரைட் வர்த் த பிரதர் ஒரு ஸ்விம் சூட் இருக்கு ட்ரை பண்ணி பாரு ஓகே என்னோட ரூம் எங்க இருக்கு மே டாப்ல ஓகே அதுல அட்டஸ்ட் பாத்ரூம் தானே ஆ ஹேர் பெஸ்ட் டைப் தானே ஏன் என்னது குண்டிங்கின ஃபோர் ஃபேஷன் தெரியாது ஏய் போட்டர் எல்லastype மேல கொண்டு வா சரிங்க ஓகே சரி என்னடா சும்மா தண்ணிய வாயில வச்சிக்கிட்டு டேய் இடியட் நான் துபாயில இருக்கும்போது ஆடிக்கடி என் வாயை பெட்ரோல்ல தான் வாஷ் பண்ணுவேன் டட்டி வாட்டர்ல வாஷ் பண்ண வேண்டிய நிலைமைக்கு வந்த ஐயாங்களே பிள்ளை களத்துல யாராவது காப்பாத்துங்களே

தெரியல திரும்பி நில்லு குனி உள்ள ஒரு வெறாமீன் இருக்கு பாத்துக்கிட்டே நில்லு ஆமா நல்லா இரு பார்த்துக்கிட்டே அம்மா ஏய் வாய பார்த்துக்கிட்டே நிக்காதீங்க விட்டுங்க தந்தைய சுத்தி சுத்தி ஒரே டயர்டா இருக்கு ஓடி போயிட்டு கூப்பிடுற சொல்றதுனால தான் ஒரிஜினல் தலைவருக்கே மரியாதை போயிடுது இனிமே தலைவான் பிஞ்சு போயிடும் வாங்கிட்டு வா சரி பாப்பா பைனாப்பிள் ஆ ஆ என்ன முள்ள முள்ள குத்துறத இந்த சத்தமா ஒரு பைனாப்பிள் தர்றியா புளிஞ்சு தரிட்டா நோ நோ நானே புளிஞ்சுக்கற மறுபடியும் முள்ள அண்ணா எவனடா தொന്നെ இன்னாகனே சோடா சோடாவா எங்கடா இந்த பைக்கில இருக்கு பைக்கில இருக்க